எனக்கு தெரிந்த நபரிடத்தில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு தெரிந்து மிகவும் நெருக்கத்திற்குரிய நபர் நடந்த ஒரு சம்பவம் இரண்டு நபர்கள் நண்பர்கள் நண்பர்கள் பிறந்தவர்கள் ரெண்டு நபர்களுமே ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஒரே இதில் படித்தவர்கள் இரண்டு நபர்களுமே ஒரே காலேஜில் பயணம் செய்தவர்கள் ரெண்டு நபர்களுமே ஒரே இடத்திலே வேலை செய்கிறார்கள் துபாயில் இரண்டு நபர்களுக்கும் திருமணம் நடைபெறுகிறது இப்பொழுது ரெண்டு பேரும் என்ன இந்த காபிர் கலாச்சாரம் அக்கா மாதிரி அந்த மாதிரி ரெண்டு பேரும் நண்பர்கள் வாலிய நண்பர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறார்கள் நான் சொல்கிறேனா இல்லையா குர்ஆனினுடைய சட்டத்தை தாண்டி அல்லாஹ் சொல்லி இந்த சட்டத்தை எல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான் தில்க ஹதூது அல்லாஹ் இது அல்லாஹ் போட்டிருக்கக்கூடிய எல்லை உமையத்தை அட் தஹதூத அல்லாஹ் எவனாவது இந்த எல்லையை மீறுவான் என்று சொன்னால் அல்லாஹ் யாரை அக்கால் என்று சொன்னானோ அவர்கள் தான் அக்கால் அல்லாஹ் யாரை சிறியத்தாய் என்று சொன்னானோ அவர்கள் மட்டும் தான் சிறிய தாய் இதைத் தாண்டி ஒரு எல்லையை நீ மீறினால் உமைய த அட் தஹதூத அல்லாஹ் ஹுமுத் நீங்கள் தான் அநியாயக்காரர்கள் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்ய போகிறீர்கள் ரெண்டு பேரும் துபாயில் இருக்கிறாங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடைபெறுகிறது திருமணத்திற்கு பிறகு ரெண்டு பேரும் துபாய் போறாங்க மனைவி எங்க ஊர்ல இருக்கிறாங்க இந்த நண்பர் வந்தா அந்த அம்மாவுக்கு உண்டான பொருட்களை கொடுத்து விடுவார் அந்த நண்பர் வந்தா இந்த அம்மாவுக்கு உண்டான பொருட்களை ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வெக்கேஷன் ரெண்டு பேரும் ஒன்னா வர மாட்டாங்க ஒருத்தர் ரமதானுக்கு வந்தால் ஒருத்தர் ஹஜ்ஜி பேர் நாளைக்கு வருவார் ரமதானுக்கு வரும்போது நண்பர் சொல்வார் எப்ப என் மனைவி கொண்டு போய் தங்கச்சி மாதிரி தான் பேசுவாங்க தான் பேசிக்கிடுவாங்களாம் நீ போய் என்ன செஞ்சு பொருளை வீட்டை கொடுத்துறே அப்படின்பாரு இப்படி காலம் உருண்டோடுகிறது ஒரு நாள் எங்கள் ஊரில் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு பெண்ணினுடைய வீட்டை ஒரு ஆண் உள்ளே ஏறி இருக்கிறான் என்பதாக ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பிடிக்கிறார்கள் ஒரு பெண் கையும் கலவுமாக பிடிக்கப்படுகிறாள் கட்டிலில் இருந்த ஆண் வெளியே வருகிறான் வந்த ஆண் யார் என்று சொன்னால் எந்த நண்பனோடி துபாயில் ஒன்றாக வேலை செய்தானோ எந்த நண்பனோடி ஆரம்பத்திலிருந்து ஒன்னாம் வகுப்பில் இருந்து ஒன்றாக படித்து வந்தானோ அதே நண்பன் கட்டிலில் இருந்து வெளியே வருகிறான் அவனோடு பிடிக்கப்பட்ட பெண் யார் என்று சொன்னால் எந்த நண்பனோடு ஒன்னாம் வகுப்பில் இருந்து படித்து வந்தானோ அவளினுடைய மனைவியோடு எல்லோரும் பார்த்தோம் பாத்தீங்களா இதுதான் உண்மை அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி தம்பி மாதிரி நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் குஃப்ரியத்தினுடைய கலாச்சாரம் இது முகம்மதின் கலாச்சாரம் அல்ல எங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குகிறது எங்களுக்கு ஒரு சிவிலிகேஷன் இருக்குகிறது எங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இருக்குகிறது குர்ஆன் எங்களினுடைய முன்னால் இருக்குகிறது ஹதீஸ் எங்களுடைய முன்னால் இருக்குகிறது இந்த மகரமையீட்டான உறவுகள் எங்கெல்லாம் மீறப்படுமோ அது பக்கத்து வீட்டின் பெயரால் மீறப்பட்டாலும் சரி நண்பனின் பெயரால் மீறப்பட்டாலும் சரி ஏன் உறவுகளின் பெயரால் மீறப்பட்டாலும் சரி கண்டிப்பாக அங்கு ஷைத்தான்